சாலை விபத்துகளை தடுக்க போக்குவரத்து சமிக்ஞைகள் நடப்பட்டு தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரால் துவக்கி வைக்கப்பட்டது.
தேனி மாவட்டத்தில் ஒரு வழி சாலையாக உள்ளதால் விபத்துகள் அதிகம் நடந்து வருகின்றது. விபத்துகளை தடுக்கும் விதமாக மாவட்ட காவல்துறையினருடன் முத்தூட் பைனான்ஸ் இணைந்து விபத்துகள் அதிகம் நடக்கும் சாலை பகுதி, பள்ளி கல்லூரிகள் இயங்கும் பகுதி ஆகியவற்றை தேர்வு செய்து சாலை விபத்துகளை தவிர்க்கும் விதமாக பகல் மற்றும் இரவு நேரங்களில் சூரிய ஒளியால் இயங்கக்கூடிய போக்குவரத்து சமிக்கைகள் முதற்கட்டமாக தேனி மாவட்டம் பெரியகுள பகுதியில் பதினைந்து இடங்களில் நிறுவப்பட்டது. சாலை விபத்துகளை தடுக்க நிறுவப்பட்ட போக்குவரத்து சமிக்கைகளை தேனி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் டாக்டர் ஸ்னேகா பிரியா போக்குவரத்து சமிக்கைகளை பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கல்லூரி மாணவர்கள் முன்னிலையில் பேசிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தை இயக்கி செல்லும் பொழுது உங்களுக்காக வீட்டில் தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள் என்பதை மனதில் வைத்து சாலை விதிகளை கடைபிடித்து இயக்குங்கள். போதைக்கு அடிமையாகாமலும் மது அருந்துவிட்டு வாகனங்களை இயக்குவதையும் இளைஞர்கள் தவிர்க்க வேண்டும் என அறிவுரை கூறினார். இந்நிகழ்வில் கல்லூரி மாணவர்கள், முத்தூட் பைனான்ஸ் மதுரை மேலாளர் மற்றும் பெரியகுளம் காவல்துறை கண்காணிப்பாளர் பங்கேற்றனர்.
Number one for accidents and deaths. Almost all ஸ்டேட்டில் நமது ஆல்மோஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபைவ் லிஸ்ட்டில் தேனி டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. ரிகார்டிங் ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸ், எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான் இருக்கீங்க. எல்லாருக்கும் டூ வீலர் இருக்குது. ஒன்லி நீங்கள் மைண்டில் வைக்கிறது, உங்கள் parents are waiting for you. Go slowly. Time is not a constraint நமக்கு. No any urgency is there. So all your parents, your well wishers are waiting for you. Behave responsibly. One, road traffic accidents. Next, main youth, ganja smoking and other uh, addictions. This also, all of you around twenty to thirty, don't become addicted to these banned substances. There is a lot of life, lot of future, and there are many more steps to go ahead. Thank you.